அந்த வாழ்வு தேவலையை சோதித்து கடும் செய்து கொண்டிருந்தார் பார்த்த வாயு தேவன் ஒரு பெண்ணானவர் சிவனை குறித்து ஊன் உறக்கம் இல்லாமல் அள்ளும் பகலும் அறுபது நாயினையும் காற்றையே சுவாசித்து சிவனை துதித்து வருகிறாரே என் தாய் மீது பாசம் கொண்டு பற்று கொண்டு தேவனகருக்கு உரிய பாரிஜாத மலரை தாயின் கரத்திலே விளக்கிறார் அப்படி தேவனகருக்கு உரிய பாரிஜாத மலரை அனுதினமும் புசித்து என் தாய் சிவபெருமானை வேண்டிக் ஒரு சமயத்தில் அந்த சிவபெருமானம் உமையவர் பார்வதி தேவையும் ஒன்றாக சேர்ந்து நடனம் புரிந்தார்கள் சிவன் வீரியமானது இந்த உலகத்திலே வெளியிட்டது சிவன் வீரியத்தை இந்த உலகம் தாங்குமா தாங்க முடியாது ஆகையால் அனுதினம் கொடுக்கக்கூடிய அந்த பாரிஜாத மலரிலே சிவன் வீரியத்தை விழச் வாயு பகவான் பாரிஜாத மலரிலே விழப்பட்ட அந்த வீரியத்தை அனுதினம் கொடுக்கக்கூடிய அந்த வாஜுவதே அவன் கொடுக்கக்கூடிய பாரி ஜாத மலர் என்று அந்த சிவன் மிரியத்துடன் என் தாய் விழுங்கி விட்டான் அப்படி பாரி ஜாத மலருடன் சேர்ந்த சிவனின் அமுத்தமாக இறக்கக்கூடிய அந்த சிவனின் மிரியத்தை வழியாதான் என் தாய் அஞ்சனா வாய்த்திலே அருந்தவாள் வர பல கலைகளை கற்று அம்மா என்று என் தாயை அழைத்தவுடன் எனக்கு என் பசிக்கிறேன் குழந்தை இல்லாத பொழுது அந்த சிவனின் அம்சமாக வாயு தேவன் அம்சத்தை கொண்டு அழகான குழந்தையை உனக்கு எடுத்திருக்கிறேன் இதுவோ காலை நேரம் இந்த மனத்திலே சிவந்திருக்கும் கலையை பறித்து உன்னடாக காலை நேரத்திலே புறப்பட்டேன் கிழக்கு திசை அழகாக சூரிய தேவன் சிவந்த நிலத்துடன் காட்சி அளித்துக் கொண்டிருந்தார் சூரியனை பார்த்தவுடன் ஆஹா இதுதான் சிவந்த களி என்று கருதி சூரியனை விளங்கலாம் என்று புறப்பட்டேன் சூரியன் பிரம்மன் சூரிய லோகம் புறப்படும் நேரத்தில் சூரியன் யா அஸ்ததிக்கு பாலகர்களில் ஒருவராக விளங்கக்கூடியவன் அந்த அஸ்ததிக்கு பாலகருக்கும் தலைவராக விளங்கக்கூடியவன் பொன் உலக வேந்தன் தேவை ஒரு தட்டானது சூரிய லோகத்தை செல்கிறது இதனால் சூரியனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படுமா என்று தன் கரத்தில் இருக்கக்கூடிய வஜ்ராயத்தை விண்ணை நோக்கி தூக்கி எறிந்தான் அந்த பட்டு என் தாடையானது அகன்று இந்த மண்ணிலே விழுந்தேன் அனுப்பால் அந்த வஜ்ஜிராயுதம் எனக்கு தாக்கியதா எனக்கு அன்று முதல் அனுமன் என்று பெயர்

திரும்பும் தருவாயில் தன் இலங்கை ஆளக்கூடிய ராவணன் என் நம்மை சீதா தேவியை வர்ணகசார கடலை கண்டேன் சீதை மேதக்கார் கூட்டத்தை தோன்றும் நடுவிலேயே தோண்டும் மின்னலைப் போல கருநிலம் மரத்தியதல் இளைஞ்சிருந்தேன் அந்த அசோக வனத்திலே நன்னை சீதை கனையாரியை தந்து ஆசிரியனை பற்றி அந்த ராவண சம்பாரம் முடித்து சீதையை மீட்டு ஐயனிடத்திலே கொடுத்து ராமர் பட்டாபிஷேகம் முடித்தேன் அப்படி ராமசாமிக்கு நான் தொண்டுகள் செய்ததால் ராம பக்தர் ராம ஜெயவீர ஆட்சியர் என்று பெயர் பெற்று என்றும் சிரஞ்சீவியாக சாகாத வரப்பெற்று இந்த மக்களுக்கு காட்சி தந்திருக்கிறேன் எம்மை கோரம் பக்தருக்கு காட்சி கொடுக்க வேண்டும் தாக்கி வேறு குணம் பெறலாம் குபேர சம்பத்தும் பெறலாம் ஆனால் பிறருக்காக கொடுக்க வேண்டும் என மனப்பெற வேண்டும் அப்படி கொடுக்க வேண்டும் என்று மனப்படைத்த அன்பு உள்ளம் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பெரு நகரை சேர்ந்த அன்பு உள்ளம் கொண்ட தமிழ்நாடு காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா ராஜாராம் என்று சொல்லக்கூடிய ஐயாவர்கள் அடியன் எனக்காக ரூபாய் ஐம்பது வாரி வழங்கியிருக்கிறார் எல்லாம் வல்ல அந்த ஆட்சியர்கள் அருள் பற்றி உங்களோடு கால